Hello, okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆர் வேலுச்சாமி அரியநாச்சி வில்வ நிமலன் வேலாங்குளம் இருப்பு கமுதி குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொறிப்பாறைப்பட்டி கலிக்காரன் மோகன் தவமணி அவர்களது வில்லங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மறவர் நாடு ஆப்ப நாடு மறவர் சங்க தலைவர் ராம்குமார் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் வேணியா, தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ஆர் வேலுச்சாமி அரியநாச்சி மற்றும் வில்வன் நிமலன் வேலாங்குளம் இருப்பு கமுதி குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொறிப்பாறைப்பட்டி கலிக்காரன் மோகன் தவமணி அவர்களது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் திரு ராம்குமார் அவர்கள் சார்பாக நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
ஓட்டினால் என்னையா போட்டி எங்க ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று தூவல் சேஃப்டி அறைங்க, சேஃப்டி அறைங்க, சேஃப்டி அறைங்க. நடந்து
கவனம் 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 கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில்
நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் ஆப்பநாடு மரபர் சங்க தலைவர் திரு ராம்குமார் அவர்கள் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த மாடு கொண்டாங்க.